ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுக்கு முன் பாட்காஸ்டில் பாரதந்திரியம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்றத பார்த்தோம். இப்போ இந்த பாட்காஸ்டில் நம்ம பார்க்க போகிறது உபாயம் அப்படின்ற வார்த்தை. உபாயம்னா ஆங்கிலத்தில் translation for the word உபாயம் மீன்ஸ் தமிழில் வழி, கதி அப்படின்னு பொருள். இந்த உபாயம்ன்ற வார்த்தையை நிறைய இடங்களில் காலக்ஷேபங்களிலும் உபன்யாசங்களிலும் மகனீயர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஒன்றை அடைய உதவுவது எதுவோ அது உபாயம். நம்ம வாழ்க்கையில இந்த நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு மனசுல வச்சுருக்கோம். அந்த நிலையை அடைவிப்பது, அந்த கதியாக இருப்பது உபாயம். இப்போ இங்கேருந்து ஒருத்தர் டெல்லிக்கு போகணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுப்போம். நாளன்னைக்கு டெல்லியில் இருக்கணும்னா இன்னைக்கு நைட்டு ட்ரெயின் ஏறினா டெல்லிக்கு போயிடலாம் நாளைக்கு. அப்போது அவருக்கு டெல்லிக்கு போகிறதுக்கு உபாயமாக இருக்கிறது ட்ரெயின். பணம் காசு இருந்தால் ஃப்ளைட்டில் போவார், அது ஃப்ளைட் உபாயம். இப்போது அடைய வேண்டிய பலனை அடைவதற்கு எது உறுதுணையாகவும் எது முதன்மையாகவும் நமக்கு இருக்கிறதோ அதுக்கு பேர் உபாயம் அப்படின்னு பேர். அப்போ அடையப்படும்படியான பலனுக்கு பேர் உபேயம் அப்படின்னு பேர். உபாயத்தை கொண்டு உபேயத்தை அடைகிறோம். ஒரு சில பேருக்கு, மனிதனுக்கு எல்லாருக்கும் ஒரே விஷயம்தான் அடையணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. சில பேருக்கு பணம் காசு தேவைப்படும். சில பேர் இந்த உலகியல் வாழ்க்கையை விட ஸ்வர்க்கத்தில் இந்திரலோகத்தில் போய் அங்கே ரம்ப கிலோத்தமை இவாள்லாம் ஆடுறதை பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைப்பா பாருங்கோ. அந்த ஸ்வர்கானுபவம் சில பேருக்கு பிடிக்கும். இன்னும் சில பேர் இதெல்லாம் தாழ்ந்ததுன்னா இந்த ஆத்மாவையே நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சில பேர் இருக்கா. இன்னும் சில பேர் பகவானை அனுபவிக்கணும் அப்படின்னு யாரோ சில பேர் இருக்கா. ஆக அவரவர்களுக்கு என்ன பலன் வேண்டுமோ அந்த பலனுக்கு தக்கவாறான முயற்சி இல்லை உபாயம் வேறுபட்டு இருக்கும்.
அப்போ உபாயம்னா அடைவிக்கும் வழி எதுவோ அதுக்கு பேர் உபாயம்னு பேரு. அந்த உபாயத்தாலே அடையப்படுமது எதுவோ அதுக்கு பேர் உபேயம் அப்படின்னு பேர். வழி, உபாயம், பலன், உபேயம். இப்போ உபாயம் உபேயம் பார்த்தாச்சு. இதுக்கு நிகரான சொல் சாதனம். உபாயம் is otherwise called as சாதனம். சாதனம்னா எது ஒன்று பலனை சாதிக்க ஊன்றுகோலாக இருக்கிறதோ அதுக்கு பேர் சாதனம் அப்படின்னு பேர். சாத்தியம், யாதொன்று சாதிக்கப்படுகிறதோ பெறப்படுகிறதோ பலன், அதுக்கு பேர் சாத்தியம் அப்படின்னு பேர். அப்போ சாதனம்னாலும் உபாயம்னாலும் ஒண்ணுதான், உபேயம்னாலும் சாத்தியம் அப்படின்னாலும் ஒண்ணுதான். அதே போலத்தான் பிராபியம், அடையப்படுமது எதுவோ அதுக்கு பேர் பிராபியம், அதை அடைவிப்பது பிராபகம் அப்படின்னு பேர். அப்போ உபாயம்னாலும் சாதனம்னாலும் பிராபகம் அப்படின்னாலும் ஒரே அர்த்தம்தான், கதி இல்லை வழி அப்படின்னு அர்த்தம். சாத்தியம்னாலும் உபேயம்னாலும் பிராபியம் அப்படின்னாலும் ஒண்ணுதான், அதுக்கு பேர் பலன் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த உபாயம்னா என்ன, உபேயம்னா என்ன அப்படின்றத பத்தி இந்த பாட்காஸ்டில் நம்ம பார்த்தோம். அடுத்த பாட்காஸ்டில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.